வணக்கம். NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். உலக திருக்குறள் கூட்டமைப்பின் சார்பாக மத்திய அரசு திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க கோரியும், செம்மொழி தமிழை ஆட்சி மொழியாக அறிவித்திட கோரியும், சென்னை மதுரை உயர்நீதி மன்றங்களில் தமிழை வழக்காடும் மொழியாக அறிவித்திடக் கோரியும் சென்னை வில்லிவாக்கம் பேருந்து நிலையத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உலக திருக்குறள் கூட்டமைப்பின் துணை பொதுச் செயலாளர் வெங்கடேசன் அவர்கள் தலைமையில் கண்டன கோரிக்கைகள் முழுக்க இடப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் உலக திருக்குறள் கூட்டமைப்பின் மகளிர் நலத்துறை தலைமை இயக்குனர் குரல் செல்வி பிச்சி அவர்களும், பேச்சு பயிற்சி துறை தலைமை இயக்குனர் கவிஞர் ஸ்டெல்லா மேரி ஆகியோர் திருக்குறள் கடவுள் வாழ்த்து பாடினர். உலக திருக்குறள் கூட்டமைப்பின் துணை பொதுச் செயலாளர் ரமேஷ் அவர்கள் வரவேற்பு உரையாற்றினார். உலக திருக்குறள் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் தங்க ஆதிலிங்கம் அவர்கள் கண்டன கோரிக்கை முழக்கத்தை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இதில் தென் சென்னை தெற்கு மாவட்ட தலைவர் துரைராஜ் அவர்களும், குன்றத்தூர் சிவகுமார் அவர்களும் மற்றும் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கமிட்டனர். இறுதியாக மத்திய சென்னை மாவட்ட துணைத் தலைவர் நாராயணன் அவர்கள் நன்றி உரையாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி. ராஜா.
திருக்குறளை தேசிய நூலாக அறிவித்திடு.
திருக்குறளை தேசிய நூலாக அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
திருக்குறளை தேசிய நூலாக அறிவித்திடு.
திருக்குறளை தேசிய நூலாக அறிவித்திடு.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மத்திய அரசு, மத்திய அரசு.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மத்திய அரசு, மத்திய அரசு.
திருக்குறளை தேசிய நூலாக அறிவித்திடு.
திருக்குறளை தேசிய நூலாக அறிவித்திடு.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மத்திய அரசு, மத்திய அரசு.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மத்திய அரசு, மத்திய அரசு.
தமிழை மத்திய ஆட்சி மொழியாக அறிவித்திடு.
தமிழை தமிழை மத்திய ஆட்சி மொழியாக அறிவித்திடு.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மத்திய அரசு, மத்திய அரசு.
தமிழை ஆட்சி மொழியாக அறிவித்திடு.
தமிழை ஆட்சி மொழியாக அறிவித்திடு.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மத்திய அரசு, மத்திய அரசு.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மத்திய அரசு, மத்திய அரசு.
தமிழை ஆட்சி மொழியாக அறிவித்திடு.
தமிழை ஆட்சி மொழியாக அறிவித்திடு.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மத்திய அரசு, மத்திய அரசு.
சென்னை உயர்நீதிமன்றத்தில்.
சென்னை உயர்நீதிமன்றத்தில்.
தமிழை ஆட்சி மொழியாக அறிவித்திடு.
தமிழை ஆட்சி மொழியாக அறிவித்திடு.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மத்திய அரசு, மத்திய அரசு.
சென்னை உயர்நீதிமன்றத்தில்.
சென்னை உயர்நீதிமன்றத்தில்.
தமிழை வழக்காடு மொழியாக அறிவித்திடு.
தமிழை வழக்காடு மொழியாக அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மத்திய அரசு, மத்திய அரசு.
தமிழை ஆட்சி மொழியாக அறிவித்திடு.
தமிழை ஆட்சி மொழியாக அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மத்திய அரசு, மத்திய அரசு.
திருக்குறளை தேசிய நூலாக அறிவித்திடு.
திருக்குறளை தேசிய நூலாக அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மத்திய அரசு
அறிவித்திடு, அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
திருக்குறளை தேசிய நூலாக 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 அறிவித்திடு. திருக்குறளை தேசிய நூலாக அறிவித்தது. திருக்குறளை தேசிய நூலாக.
அகர முதலே எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனன் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர் மிசை ஏகினான் மாலடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமையிலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையிலே. இருள் சேரிருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவ நீந்தார் இறைவன் அடி சேராதான். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, முதற்றே உலகு. நன்றி, வணக்கம்.
உலக திருக்குறள் கூட்டமைப்பின் சார்பாக பொதுச் செயலாளர் பேராசிரியர் தங்க ஆதிலிங்கம் இந்த ஆர்ப்பாட்டத்தில் முக்கிய நோக்கமாக நாங்கள் வைத்திருப்பது, மத்திய அரசு தமிழை ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும், மத்திய அரசு திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும், மத்திய அரசு சென்னை உயர்நீதிமன்றத்திலும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலும் தமிழை வழக்காடு மொழியாக அறிவிக்க வேண்டும் என்னும் மூன்று முத்தான கோரிக்கைகளை வைத்து நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் பெருந்திரள் கோரிக்கை முழக்க பேரணி நடத்தி வந்துள்ளோம்.
பெரும்பான்மையான மாவட்டங்களில் இந்த பெருந்திரள் கோரிக்கை முழக்க பேரணி நடைபெற்றுள்ளது. இதன் முத்தாய்ப்பாக வரும் ஜனவரி மாதம் 25ஆம் தேதி மொழிப்போர் தியாகிகள் தினத்தன்று சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தில் 1330 தமிழ் அறிஞர்களும் மாணவர்களும் மகளிரும் காலை 10 மணி முதல் 4 மணி வரை உண்ணாநிலை போராட்டம் நடத்த இருக்கிறோம். இந்த உண்ணாநிலை போராட்டத்திற்கு மக்கள் பெருந்திரளாக வருகை தந்து எங்களுடைய கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று அனைத்து மக்களையும் உலக திருக்குறள் கூட்டமைப்பின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கடந்த 100 ஆண்டுகளாக திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க கோரியும், தமிழை ஆட்சி மொழியாக அறிவிக்க கோரியும் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலும் தமிழை வழக்காடு மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் போராடி வருகிறோம். இந்த போராட்டம் எங்களுடைய கோரிக்கை வென்றெடுக்கும் வரை நாங்கள் நிச்சயமாக ஓயப்போவதில்லை. தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தில் இந்த கோரிக்கைகளை முன்வைத்து தீர்மானங்கள் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பி இருக்கிறது. ஆனால் மத்திய அரசு இந்த கோரிக்கைகளை, தமிழ் மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்தி வருகிறது. ஆகவே தொடர்ந்து எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை நிச்சயமாக நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். டிசம்பர் மாதம் 31ஆம் தேதியும் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியும் கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் 25வது ஆண்டு சிலை நிறுவிய நாளை ஒட்டி இந்த விழா சிறப்பாக நடைபெறுகிறது. அந்த விழாவிற்கு அனைவரும், தமிழ் மக்கள் அனைவரும் வருகை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். உலக திருக்குறள் கூட்டமைப்பின் சார்பாக மக்கள் அங்கே குழுமி அந்த விழாவை சிறப்பாக கொண்டாடுவதற்கு நாங்கள் பெரும் முன்னேற்பாடுகளை செய்து வருகிறோம். இதற்கு அனைத்து மக்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.